ராசாத்தி, தண்ணி கொண்டு வாமா குடிக்க.
என்ன மாமா வெளியே கிளம்பிட்டீங்களா? கொஞ்சம் இருங்களேன், சாப்பிட்டுட்டு போங்க. சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ராத்திரிக்கு வந்து சரியா சாப்பிடல, அப்படியே படுத்துட்டீங்க. இப்படியே போனா உடம்பு என்னத்துக்கு தான் ஆகுறது? எப்படி மெலிஞ்சு போயிட்டீங்க பாருங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா இருக்கட்டுமா, சாப்பிட்றதுக்குலாம் நேரம் இல்ல, தலைக்கு மேல வேலை கிடக்கு. இந்த பல்லவி கல்யாணம் வேற நெருங்கிக்கிட்டு வருது. இந்த புள்ள வேற பெரிய மனுஷியாகி உட்காந்துருக்கா. என்ன பண்ண போறேன்னு ஒன்னும் புரியல. பத்திரிக்கை வேற எல்லாருக்கும் கொடுக்கணும். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நினைச்சு பார்த்தாலே கிறு கிறு கிறுன்னு வருதுமா.
ஐயோ, நேற்று அந்த பண்ணையரம்மாவும் அந்த ஜீவா பயிலும் பண்ண பிரச்சனையே மாமா கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னா என்ன நினைப்பாருன்னு தெரியல. சரி, எதுக்கும் சொல்லிவிடும் மாமா. பல்லவி கல்யாணத்துக்கு.
என்னம்மா பல்லவி கல்யாணத்துக்கு பட்டு சேலை வேணும் அதானே? வாங்கிடலாம் வாங்கிடலாம். பணம் கொஞ்சம் கேட்டிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல சேலையை பார்த்து எடுக்கலாம் சரியா?
அட அது இல்லை மாமா, கல்யாணமே நடக்குமா என்னன்னு தெரியல. சேலை வாங்க போறாராம் சேலை.
என்னடி இப்படி சொல்ற? ஏன் கல்யாணம் நடக்குமா என்னன்னு தெரியலன்னு சொல்ற? ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு? அந்த தம்பி நேத்து கூட என்னைய பார்த்து பேசினாரு. என்ன பிரச்சனையா? இந்த இந்த இவ ஏதாவது முறுக்கிக்கிட்டு நிக்கிறல, எல்லாம் அண்ணன் பார்த்து செஞ்சிருவாருன்னு சொல்லுடி.
மாமா அது ஒரு பெரிய கதை மாமா. எனக்கு என்னமோ இப்போதைக்கு இவளுக்கு கல்யாணம் பண்றது சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த தம்பி என்னமானா எவளே ஒருத்திய கூட கூட்டிக்கிட்டு சுத்துறாரு. அவங்க அம்மாக்காரி வந்து என் பிள்ளைக்கு உங்க பொண்ணு வானா, நான் பெரிய பணக்கார இடமா பார்த்து கட்டி கொடுக்க போறேன் அப்படி இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு போகுது. அந்த பண்ணையாரமா ரொம்ப நம்மளை தாழ்த்தி பேசுறாங்க மாமா. சரி போகட்டும், பொண்ணு கல்யாணம் நடந்த பிறகு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு விட்டா ஒன்றும் சரிப்பட்டு வராது போலயே.
இப்ப என்னதான் பண்றது?
முதல்ல நம்ம பிள்ளையோட காரியத்தை நல்லபடியாக முடிக்கும். வீட்டுக்கு தலை பிள்ளை சமைச்சு உக்காந்துருக்கா. ஆ அதை எல்லாருக்கும் சொல்லி செய்ய வேணாமா மாமா? அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. எப்போ பாரு தங்கச்சி அக்கா அம்மான்னு அவங்கள பற்றியே யோசிச்சா நம்ம பிள்ளை நிலைமை என் நிலைமை என்ன மாமா ஆகுறது?
அதெல்லாம் யோசிக்காமலாம் இருப்பேன், எல்லாத்தையும் தடபடலாம் செஞ்சிடலாம் சரியா? பிள்ளை சாப்பிட்டுச்சா இல்லையா? ரெண்டு மூணு நாளா அப்பா அப்பான்னு என்னைய பார்க்காம ஒரு மாதிரி ஆயிடுச்சுடி புள்ள. என்ன செய்யறது, பிள்ளைங்க வளர வளர அப்புறம் அப்படியே அப்பாக்கா அம்மாக்கெல்லாம் ஒட்ட ஒதுங்கிக்க வேண்டியதே.
இந்த சின்ன பொண்ணு வசந்தி எல்லாம் வாங்கடி வீட்டுக்கு, மத்தியானத்துக்கு எதுவும் சாப்பாடு செஞ்சு பிள்ளைக்கு கொடுப்போம், நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டுன்னு சொன்னா இன்னும் ஒருத்தையும் ஆளை காணோம்.
ஏக்கா இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், கவலையே படாதக்கா, ஜமா ஜமானி சமாளிச்சிடலாம்.
ஆ அப்புறம் என்ன ராசாத்தி, இந்த உன் கூட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, இனி மாமனை கண்டுக்கவே மாட்டேன்.
என்ன மாமா நீங்க?
என்ன இன்னும் ரெண்டு பேரும் அப்படியே எல்லாம் ஜோடின்னு நினைச்சுக்கிட்டு சுத்தாதீங்க. புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா, கொஞ்சம் இப்படி இப்படின்னு பார்த்து இருங்க சரியா?
ஏடி என்னடி நீங்களே இப்படி பேசுறீங்க? போங்கடி எட்ட, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா வருது.
அட வெக்கத்தை பாரு அக்காவுக்கு.
சரிம்மா பார்த்து செய்யுங்க. அப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் மாமா. பிள்ளை சடங்கு முடியிற வரைக்கும் நாங்க யாரும் அடுப்பு பத்த வச்சு சோறாக்க மாட்டோம். காலையில மத்தியானம் ராத்திரிக்குன்னு எல்லா வேலையும் இங்க தான் சாப்பிடுவோம்.
அதுக்கு என்னடி தாராளமா சாப்பிடுங்க. நெல்லை அறுத்து அரிசி மூட்டை மூட்டையா அடுக்கி கிடக்கு, எம்புட்டு வேணா சாப்பிடுங்க, எத்தனை நாளைக்கு வேணா உட்காந்து சாப்பிடுங்க. இது என்ன யார் வீடவா? உன் அக்கா வீடு, உன் மாமா வீடு. எடி எவளுக்கு யாரு அக்கா மாமா? எவடி அவ என் வீட்டுல வந்து உட்காந்து தின்றவன்?
எம்மா உன் மாமியாருக்கு என்ன காது எலி காதும்பாங்களே, அது இதுதான் போலயே. தான் எப்படி வருது ஏறிக்கிட்டு மல்லுக்கு சண்டைக்கு.
ஏம்மா பிள்ளை சடங்கு முடிகிற வரைக்கும் பேசாம இருமா, வர்றவங்கள போறவங்கள எதுவும் சொல்லாத சரியா? நீ பாத்துக்கம்மா.
இவ்வளோல மட்டும் வீட்டுக்குள்ளார விட்டோம் இந்த எலி போடுற புழுக்கைய கூட இல்லாம அள்ளிக்கிட்டு போயிட்டு கொஞ்சமா எப்படியாவது இவ்வளவுல காலி பண்ணிடு, இல்ல ஒன்னும் உனக்கு மிஞ்சாது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏக்கா இன்னைக்கு என்னக்கா சாப்பாடு செய்யலாம்? ஏக்கா தினைக்கும் சாம்பார் ரசம் வடை பாயசம்னு தின்னு தின்னு சளிச்சு போயிடுச்சுக்கா. இன்னைக்கு ஒரு சிக்கன் பிரியாணியோ இல்ல மட்டன் பிரியாணியோ செஞ்சு போடலாமா பிள்ளைக்கு?
ஏண்டி இது என்ன கல்யாண வீடாடி? சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு வகை வகையா ஆக்கிட்டீங்க. சடங்கான பொம்பளை இருக்கிற வீடுடி. வயசுக்கு வந்த பிள்ளைக்கு என்னத்தை கொடுக்குறோன்னு ஒரு விவஸ்தை கிடையாது போல. இந்த உங்களை கூட சேர்த்து வச்சுக்கிட்டு அவ்வளோளுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்தது பதினஞ்சு வயசுல சடங்காக வர வேண்டிய பொம்பளை இந்த பன்னெண்டு வயசுலயே ஆவி நிக்கிறா. அந்த காலத்துல எல்லாம் நாங்க சடங்காய் உட்காந்துருந்தோம்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு களி கட்டி கொடுப்பாங்க. அவ்வளவு உடம்புக்கு தெம்புடி. இப்படி அதையும் இதையும் தின்னுப்பட்டுதான் அங்க இங்கன்னு புள்ள பெத்துக்க முடியாது, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலையுறீங்க. ஏய் ராசாத்தி, அவ சொல்றா இது சொல்றான்னு சொல்லிட்டு உன் நாக்குக்கு ஏத்த மாதிரி எதுவும் செஞ்சு பிள்ளைக்கு கொடுத்த அப்படித்தான் சொல்லிவிட்டேன்.
ஏன் மைனி, இந்த கிழவியா இப்படி எல்லாம் பேசுது, என்னால நம்பவே முடியாது. இது நல்லா திங்கிறதுக்கு மட்டும் தான் லாய்க்குன்னு நினைச்சேன். ஆ, நல்ல கருத்தால சொல்லுதே. சின்னம்மா, எங்களுக்கெல்லாம் என்னம்மா தெரியும்? நாங்க சடங்காய் உட்கார்ந்து இருந்தப்ப நாட்டுக்கோழி முட்டை தந்தாங்க, அப்புறம் இந்த நல்லெண்ணெயே குடிக்க கொடுத்தாங்க, அதுதான் எங்களுக்கு தெரியும். உங்க காலத்துல என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்கன்னு நீங்க எதுவும் சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். நாங்க ஆளுக்கு ஒரு பொட்டை பிள்ளை வச்சிருக்கோம். இப்படி எல்லாம் சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சு கொடுத்தாதாம்மா நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்க முடியும்.
அடியே வீட்டுல உளுந்திருக்கா? போ உளுந்து நல்லா ஊற வை. பிள்ளைக்கு மொத மொத உளுந்தங்களி கொடுக்கும், இடுப்புக்கு அம்புட்டு தெம்பு. இந்த இப்படி இந்த தொடப்பத்தை தூக்கி பெருக்குனாலே ஐயோ இடுப்பை வலிக்குது, அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்றல, அதெல்லாம் இப்படி உளுந்தங்களி செஞ்சு சாப்பிட்டனா ஒரு நாள் வலிக்காதடி. இந்த இந்த காலத்துலயும் நான் இம்மா தெம்பா நல்லா கூட்டி வாரி பெருக்கிறேன்னா எப்படி? அதெல்லாம் சாப்பிட்டு தாண்டி. உளுந்தங்களி சாப்பிட்டா நீ தெம்பா இருக்க. வீட்டுல எதுவும் கஷ்டப்பட்டு குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சாதான் உனக்கு வலி தெரியும். ஆ, எல்லாத்தையும் நாங்கள்ல செய்யறோம், அப்புறம் எங்களுக்கு வலிக்கத்தான் செய்யும்.
அவ்வளவுதானே? இல்ல இன்னும் எதுவும் இருக்கா?
இந்தா இன்னைக்கு உளுந்தங்களி செஞ்சு கொடுத்தனே, நாளைக்கு இந்த கருப்பட்டியை போட்டு களி செஞ்சு கொடுக்கலாம்டி. அப்பதான் புள்ள உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வரும்.
ஏமா பிள்ளைக்கு பிள்ளைக்குன்னு அவளுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தா அப்ப நம்ம எல்லாம் என்ன பட்டினி கிடக்கிறதா? நமக்கு ஏதாவது செஞ்சு தானே சாப்பிடணும். பிள்ளைக்கு வேணா அந்த மாதிரி களி ஐட்டத்தை செஞ்சு கொடுத்துக்கோ, நமக்கு பிரியாணி கிரியாணி கிண்டிக்கல. அப்புறம் சோறு குழம்புன்னு தனித்தனியா ஆக்கிறதுக்கு பதிலா இந்த பிரியாணி செஞ்சுக்கிட்டா கொஞ்சம் செலவு மிச்சமாகும்ல. இந்த செலவு மிச்சப்படுத்ததா இப்ப எல்லா காரியம் கணக்குலயும் பிரியாணியை போடுறானவே. ஏக்கா நீயும் பிள்ளை சடங்குக்கு அந்த மாதிரி பிரியாணியை போட்டு வச்சிடாத.
வசதியக்கா என்ன நீங்க பிரியாணி தான் நல்லா இருக்கும். இப்ப எங்க பார்த்தாலும் அதுதானே செஞ்சு போடுறாங்க. ஏக்கா பிள்ளை சடங்குக்கு பிரியாணி தான் போடணும்னு சொல்லிவிட்டேன். இந்த ராத்திரிக்கு செஞ்ச பிரியாணி அப்படியே வச்சு மறுநாள் காலையில சூடு காட்டி தின்ன என்ன ருசி தெரியுமா? அப்பா ஒரு பெரிய குண்டான தேடி வச்சிருக்கிறேன். பிள்ளை சடங்குக்கு பிரியாணி போட்டாங்கன்னா வாங்கி கொண்டு போய் வச்சு ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும்.
ஏண்டி எப்ப யார் வீட்டுல காரியம் நடக்கும் பிரியாணி வாங்கி திங்கலான்னு அலைஞ்சுக்கிட்டு திரிகிறேன். என்னடி பழப்பு உன் பழப்பு?
என்னக்கா எங்க வீட்ல நானே என் மைனி எங்க அம்மா எங்க மூணு பேருக்கு தனியா ஒலை வச்சு சோறு ஆக்க முடியும்? இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்ல வாங்கி சாப்பிட்டுக்குவோம், எங்களுக்கு செலவு மிச்சமாகும் இல்லையா?
ராதிகா நல்லா மிச்சம் பிடிக்கிறமா. உன்னைய மாதிரி ஊருக்கு பத்து பேர் இருந்தா போதுமே. என் வீட்டுல தான் கிடக்குறல்ல தங்கமயிலு, அவளுக்கு ஒரு ஆளுக்கு ஆக்கிறதுக்கே ஒரு மூட்டை அரிசி ஒரு நாளைக்கு தேவைப்படுது. அந்த தீனி திங்கிற மலமாடு மாதிரி. ஏண்டி சின்ன பொண்ணு, நம்ம வேணா நாத்தனார மாத்திக்கலாமா? ராதிகா என் வீட்டுல இருக்கட்டும், தங்கமயில கொண்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கேண்டி.
ஏக்கா அந்த குள்ளச்சியை ஏன் கூட கோத்து விட பாக்குறேன்? ஆ நல்லா இருப்பாளே, எப்பா குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு வந்துட மாட்டா அவ.
அடியே அடியே, விட்டா வருஷாங்க பேசிக்கிட்டு அப்படியே உட்காந்து கிடப்பீங்க போல. போங்கடி, அடுப்பை எடுத்து வச்சு வேற அள்ளி போட்டு அடுப்பை கொளுத்துங்கடி. என்னது அடுப்பை கொளுத்தணுமா? ஆ, அதான் சிலிண்டர் கிடக்குல்ல. இந்த வெயில்ல யார் உட்காந்து சமைக்கிறது? என்னால முடியாதுப்பா. நல்ல வெறும் அடுப்புல மண் சட்டியில களியை கிண்டி கொடுத்தாதாண்டி ருசியா இருக்கும். சோம்பேறி படாதீங்க, போங்க.
ஏக்கா அப்ப நீயே உக்காந்து நீயே செஞ்சு கொடு, நாங்க போறோம்.
என்னடி இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறீங்க?
அப்புறம் என்ன செய்ய சொல்ற? சரி, சடங்கான பிள்ளை இருக்கிற வீடு வந்து போனா எதுவும் நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு தான் உங்க வாரம். உன் மாமி என்னன்னா வெந்தய களி வெங்காய களிங்குது, அதெல்லாம் இங்க யார் சாப்பிடுவா? அதெல்லாம் எதுக்கு நமக்கு? இந்த பிள்ளைக்கு வேணா செஞ்சு கொடுங்க, நம்ம சாப்பிட்டு என்ன ஆக போகுது?
அடியே அடியே வசந்தியே, இந்த வெந்தய களி கருப்பட்டி களியெல்லாம் பிள்ளை மட்டும் சாப்பிட்றதுக்கு கிடையாது, பொம்பளைங்க அவ்வளோ பேரும் சாப்பிட்றதுக்கு தான். உடம்புக்கு ரொம்ப நல்லதுடி. இந்த கல்யாணம் ஆகி இம்புட்டு நாள் ஆகுது, இன்னும் பிள்ளை பாக்கியம் பெறாம இருக்கியே. இந்த வெந்தய களி கருப்பட்டி களின்னு மாத்தி மாத்தி நல்ல தெம்பா சாப்பிட்டு பாரு, என்ன மூணாவது மாசத்திலே நீ முழுவாம ஆயிடுவ. ஆமாடி வசந்தி, என் மாமியாரு நான் கொஞ்ச நாள் குளிக்காம இருந்தேன்ல, அப்ப இதெல்லாம் செஞ்சு கொடுக்குண்டி. கேள்வி பார்க்கறதுக்கு தான் சும்மா துப்பாக்கிற பீசி மாதிரி இருக்கும், ஆனா நிறைய கைவசம் வச்சிருக்கு. நல்லது சொன்னா எவ கேட்டுக்கிறா? அவ அவள நல்லா நாக்குக்கு ருசியா தானே திங்க பாக்குறேன். சீக்கு வந்த கோழியும் இந்த செத்த ஆட்டையும் மாட்டையும் தின்னுபிட்டு உடம்புக்கு கேடு வர்றதுக்கு பதிலா இந்த மாதிரி எதையாவது வா செஞ்சு சாப்பிட வேண்டியதானே. அவ அவளு தான் தலைக்கு தண்ணி ஊத்துறப்ப வயிறு வலிக்குது, வாயை வலிக்குது, இடுப்பை வலிக்குதுங்கிற அளவு எங்க காலத்துல எல்லாம் அந்த வலி ஒன்றும் கிடையாது.
சரி சரி, உனக்கு தான் எல்லாம் தெரியுதுன்னு ஒரே அடியா பிளேடு போடாத, செய்யறோம். அப்புறம் எப்படி செய்யறதுன்னா எங்களுக்கு தெரியாது, நீ தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லை, இது நோட்டம் அது நோட்டம்னு நாங்கள் சின்ன செஞ்ச பிறகு சொன்னேன் மொத்த களியும் உன் வாயில வச்சு அழுத்தி உன் வாயை ஒட்டி போடுவோம் பார்த்துக்க.
ஏண்டிய தண்ணியும் உளுந்தியும் அப்படியே ஒன்னா போட்டு நல்லா கூழ ஆகிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுல என்னடி உங்களுக்கு தெரியாத இருக்க போகுது? இந்த உப்புமா கிண்டுவீங்களா தேனாய்க்கும் அந்த மாதிரி இதை போட்டு கிண்ட வேண்டியதாண்டி. இன்னும் கொஞ்சம் இருந்தா நீயே செஞ்சு கொடுன்னு சொல்லுவாளோ போலையே. நம்மளால எங்க இருந்த முடியும்? செஞ்சு கொடுத்தா சாப்பிடலாம்னு பார்த்தா என்னம்மா இப்படி மினிப்பிக்கிற அளவை அப்படியே எதுவும் வேலை இருக்குன்னு சொல்லி நவுந்துரும். ஏண்டியம்மா நீங்க மூணு நாலு பேரும் இதை பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த எந்திரம் கிடக்குல்ல, அதுல இந்த உளுந்தை போட்டு நல்லா மாவு உடச்சி தாரேன் பிள்ளைக்கு. உளுந்து மாவுல வெள்ளத்தை போட்டு அப்பப்ப அள்ளி சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் இடுப்புக்கு தெம்பா இருக்கும். நம்ம காலத்துலலாம் என்னென்னத்தை செஞ்சு சாப்பிட்டோம்? நான் குத்த வச்சப்பெல்லாம் இந்த உளுந்தங்களி, கருப்பட்டி களி, அப்புறம் வாழைப்பூ வடை, ஆ தினைக்கு இந்த மாதிரி தான் ஏதாவது கொடுக்கும். இவ்வளோக்கு என்னன்னா இப்படி கசக்குது.
அக்கா, இந்த உளுந்தங்களையெல்லாம் செஞ்சு என்னால சாப்பிடறதுக்கெல்லாம் முடியாதுக்கா. நீ என்ன செய்யறியோ செஞ்சுக்கோ, நாங்க வீட்டுக்கு போய் பிரியாணி ஆர்டர் போட்டு தின்ன போறோம்.
அடியே அடியே, நான் மட்டும் என்னடி அதெல்லாம் நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன் சொல்லு? இந்த பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் சாக்கு போக்குக்கு செஞ்சு கொடுத்துரும், அந்த பிள்ளையும் இதெல்லாம் திங்காது. இந்த புட்டுக்கு மாவு அரைக்கிற வேலை இருக்கு, கிழவியா மாவு மில்லுக்கு அனுப்பி விட்டுட்டு இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்றோம்.
பிரியாணியெல்லாம் பீஸ் போட்டு தான் செய்யணும். பீஸ் இல்லாம சும்மா இந்த பீன்ஸ் கேரட்டை போட்டு செஞ்சா நானே தொட்டு கூட பார்க்க மாட்டேன், நாய்க்கு தூக்கி வச்சிருவோம் பார்த்துக்க.
மைனி, நாய் கூட பீஸ் இருந்தாதான் பிரியாணியை மோந்து பார்க்கும். பீன்ஸ் காட்டு பிரியாணியை நாய் கூட நக்கி பார்க்காது மைனி.
இடியே இப்போ மாமாவும் போயிட்டாரு, கோழிக்கு என்னட்டி பண்றது?
ஏக்கா, என்னம்மா கோழி என்ன வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வர மாதிரி பேசுற? நம்ம ஊர்ல கோழிக்கா பஞ்சம். சின்ன பொண்ணு வந்து அனுப்பி விட்டா போதும், இந்த தெருவுல ஆரம்பிச்சு அந்த தெரு முடியிற வரைக்கும் எவ வீட்டுல கோழி இருக்கோ வீட்டுக்கு ஒரு கோழியை திருடிக்கிட்டு வந்துருவேன்.
வசந்தி, என்னைய பார்த்தா என்ன திருடர் பரம்பரை மாதிரி இருக்கா? அந்த மாதிரி புத்தியெல்லாம் உனக்கு தான் இருக்கு வசந்தி. என்னைய சொல்லாத, சரியா? கொஞ்சம் பார்த்து பேசு.
ஏண்டி, நீ ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு, நான் அப்படியே ஹரிச்சந்திர வீட்டுக்கு எழுத்த வீடு பாரு. ஏண்டி, நம்ம எவ்வளவு பெரிய தில்லலங்கடின்னு இந்த ஊர்ல உள்ள அம்பட்டு பேருக்கும் தெரியும். என்னம்மா புதுசா புழுவுற?
அதனால சீக்கிரட்டெல்லாம் இவ்வளோ பப்ளிக்கா சொல்லாத, சரியா? போன வாரம் தான் அந்த தங்கமயிலோட கோழியை தூக்கிக்கிட்டு போனேன். இந்த அக்காவுக்கு தெரிஞ்ச நான் தங்கமயிலுக்கு சொல்லி விட்றாதே.
என்னம்மா சொல்ற அவ? போன வாரம் தங்கமயில விட்டு கோழியை திருடின கதையை தானே சொல்ற?
ஏ எம்மா, மாமியாருக்கு மருமகளுக்கு என்ன காதுன்னு தெரியல. ஆ, அதுக்கு பூனை காதுன்னா உனக்கு பாம்பு காது போல.
அக்கா பாவம் காவ சொல்லி விட்டாத. இந்த தங்கமயிலுக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளவுதான், தலைகீழ தூக்கப்பட்டு பிதிச்சிருவாங்க சின்ன பொண்ணு.
சொன்னா மட்டும் என்ன எனக்கு பயமா? எக்கா வேணும்னா போய் சொல்லு, சொல்லி பாரு.
டி நெசமா சொல்லிட்டு வண்டி, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்ல. எவ்வளவு திமிரா பேசுற பத்தியா அவ? ம்.
நீ சொன்னா நானும் அக்காவும் சேர்ந்து பங்கு போட்டுதான் குழம்பு வச்சு சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். அவ வீட்டு கோழி காணாம போனானைக்கு உன் வீட்டுல கோழி கறி குழம்பு தானே?
ஏ சின்ன பொண்ணு, பாத்தியா இவள? என்ன ஏண்டி அவ கூட கோத்து விட பாக்குற? ஏதோ இப்பதான் அவ வீட்டுக்கு போய் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா?
நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, உன் மாமியார் கழுவி வந்துரும். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் உளுந்த களிதான், பிரியாணியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது.
இங்க பாருங்கடி, இந்தா அந்த கிழவிக்கோ தங்கமயிலுக்கோ நம்ம இந்த மாதிரி கோழிக்கறி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றோம்னு தெரியவே கூடாது, சரியா? சட்டுப்புட்டுன்னு ஆக்குறோம், சாப்பிட்றோம், வீடு மொத்தமாக அலசி விட்டு சாம்பிராணியை போட்டு விட்டுறோம்.
அதெல்லாம் தரமா செஞ்சிடலாம் வாக்கா.
சரி போங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க.
சின்ன பொண்ணு, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை மிளகான்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நறுக்கி வச்சிரு. அப்புறம் வசந்தி, நீ இந்த அரிசியெல்லாம் கழுவிட்டு நல்ல அரிசியை ஊற போட்டுடு. அப்புறம் அடுப்பை பத்த வச்சு உலைய போட்டுடு. நானும் அக்காவும் அந்த உளுந்தங்களிக்கு ரெடி பண்றோம். இந்த கிழவுக்கு சந்தேகம் வரக்கூடாது இல்லையா?
சத்தியக்கா, வெங்காயம் தக்காளி எல்லாம் எப்படி வெட்டணும்னு எனக்கு அளவு தெரியாதுக்கா. அதனால நீங்க செய்யுங்க, நான் அக்கா கூட உளுந்தங்களி ஊற வச்சு கலக்கின்றேன்.
ஐயய்யா, இவள வேற வெறுவெடுப்புல ஆக்க சொல்றாளவே. அந்த புகையில கண்ணெரிச்சல்ல யாரு கிடப்பா? நம்மளால முடியாது சாமி. நம்ம மாமியாரு வெறுவெடுப்பு தள்ள சொன்னானதான் அந்த கேள்வி தலையில பாறாங்களை தூக்கி போட்டுட்டு இங்க நம்ம அம்மா வீட்டுல வந்து கிடக்குறோம். இங்க வந்து இந்த கதியா? ஐயோ, ஒரு நாள் ஒத்திக்காத ராதிகா. ஏக்கா என்னக்கா என்னைய அடுப்பு தள்ள சொல்றீங்க? நானே நெஞ்சு வலிக்காரி, செத்த புகையில உட்காந்தா கூட லொக்கு லொக்குன்னு இரும்புவேன். என்னக்கா நீங்க? பாத்தியாக்கா மைனி நாத்தனாரு எப்படி கலந்துக்கிறாளோ பாத்துக்க. இதுவே நம்ம செஞ்சு வச்சனா சாப்பிடுறதுக்கு மொத ஆளா வந்து உட்காந்து எல்லாத்தையும் காலி பண்ணுவாளுவ. மைனி, இந்த வசந்தி அக்கா நம்மளை பத்தி தான் சொல்லி கொடுக்குது. பாத்தீங்களா மைனி, அவங்க மட்டும் அப்படியே நேக்கா போவாங்களா? நம்ம வெறுவெடுப்பு பத்த வைக்கணுமா வெங்காயம் உரிக்கணுமா? என்ன மைனி இது? எதுவா இருந்தாலும் நாலு பேரும் செய்யணும் மைனி சொல்லிட்டேன்.
வசந்தி, எனக்கு வெங்காயம் வட்டமா நறுக்கணுமா கட்டமா நறுக்கணுமா அதெல்லாம் ஒரு கன்றாவையும் தெரியாது. அதெல்லாம் ஒன்னையோட வச்சுக்க சரியா? இந்த வெங்காயம் வெட்டுறது தக்காளி வெட்டுறதுலாம் என்கிட்ட கொடுக்காத. நான் வேணா கோழி பிடிச்சிட்டு வந்து தோலை உரிச்சு உங்களுக்கு நறுக்கி தரேன்.
கோழி பிடிச்சிட்டு வந்து தோலை உரிச்சு நறுக்குவியா? இந்த வெங்காயத்துக்கு தோலை உரிச்சு உனக்கு வெட்ட தெரியாதா? சரி என்னம்மா பண்ணி தொலை. என்னம்மா ராதிகா, நீ என்ன சொல்ல போற? உன் மைனி கோழி பிடிக்க போகையில அவ கூடவே நீயும் போக போறியா?
ஆமாக்கா, சரியா சொன்னீங்க.
சரிம்மா, சீக்கிரம் ஆக வேண்டியதை பாருங்க. ஆளுவ வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம பாடு திண்டாட்டமாயிடும்.
ஏக்கா இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக பேசாம ஒரு ஆளுக்கு ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு தின்னரலாம்ல. வேலையும் மிச்சம், நல்லாவும் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
காசு உங்க அப்பா வீட்டுல இருந்து தானே கொடுக்குறேன், நல்லா வாய்க்கு வலிக்காம சொல்லுவேன்.
என்ன எங்களுக்காக இது கூட செய்ய மாட்டியா? என்னக்கா பழக்க வழக்கம்?
ஆமாடி, நானே இந்த வீட்டில் ஓசியில் உட்காந்து சாப்பிட்றேன், இதில் உங்களுக்கு வேற சேர்த்து போடணுமா? இப்போ யா வேண்டிய வேலையை பார்ப்பீங்களா? எனக்கு என்னமோ நீங்கள் என் மாமியா கிட்ட என்னைய மாட்டி விட்டு மரணாடி வாங்க வைக்க போறீங்கன்னு தெரியுது. அப்படி எதுவும் திட்டம் வச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்பவே சொல்லிடுங்க, ஆட்டத்துக்கு நான் வரல. அந்த கிழவி சொன்ன மாதிரி ஏதோ களிய கிளிய கிண்டி தின்னுபிட்டு நான் பாட்டுக்கு கிடப்பேன்.
அக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு பிரியாணி செய்யறோம், சாப்பிடுறோம், இந்த கிழவியை ஏமாற வைக்கிறோம். மைனி என்ன பிரியாணி அப்படி இப்படின்னு சத்தம் கேக்குது? நம்ம வீட்ல இன்னைக்கு பிரியாணியா? ஜாமாய் ஜாமாய்.
ஆஹா, வந்துட்டாளா? இனி அவ்வளவும் விளங்குன மாதிரி தான்.
ஆமா தங்க.
ராதிகா வாயை பொத்துறிய கொஞ்சம். ஆமா தங்க நோமா தங்கன்னு எவளுக்கு தெரியக்கூடாதுன்னு கஷ்டப்படுறோமோ அவகிட்ட நீயே போய் சொல்லி விடுவா போல. இவளுக்கு மட்டும் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல. எச்சி கையில கூட காக்கா ஓட்ட மாட்டா ராதிகா இவ. அப்புறம் நம்ம ஆக்கி வைப்போம், இவ நல்லா உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிடுவ. நம்ம இந்த ஓரத்துல உட்காந்துக்கிட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு போக வேண்டியதே.
ஆமா மைனி. இல்ல இல்ல சொல்லல. என்ன ராதிகா சொல்லு.
அது ஒன்றும் இல்லை தங்கம், இந்த அத்தைக்கிட்ட பிள்ளைக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்கலாமான்னு கேட்டோம். ஆனால் அத்தை பிள்ளைக்கு அதெல்லாம் தரக்கூடாது, உளுந்தங்களி கருப்பட்டி களி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதான் தங்க, பிள்ளையே அதை சாப்பிடும்போது அப்புறம் நம்ம மட்டும் எங்க இருந்து பிரியாணி சாப்பிடுறது? சரி நம்மளும் அதையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்மா. உளுந்தங்களியெல்லாம் நீ சாப்பிட்டுருக்கல்ல? என்னது உளுந்தங்களியா? ஐயய்யா, அதெல்லாம் யார் சாப்பிடுவா? மைனி இப்படி எல்லாம் சோத்த போட்டீங்க அவ்வளவுதான், நான் இந்த வீட்டு பக்கம் கூட வர மாட்டேன் பாத்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம், இவளை அப்படியே வா வான்னு அழைக்கிறாங்க. இவ வரலன்னா இங்கே யாரும் அப்படியே சாப்பிட மாட்டோம், பட்டினி கிடந்து செத்துருவோம் பாரு. நீ நாங்கள் வர வேணாம்னு தானே சொல்கிறோம்.
என்ன மைனி என்னமோ சொன்னீங்க போல?
ஏன் தங்க அப்படியெல்லாம் சொல்கிறேன்? அப்புறம் என்ன பண்ணுறது, உங்கள் அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் அவங்க பேச்சை மீறி எதுவும் செய்ய முடியுமா? உன் பேச்சை வேணா உங்கள் அம்மா கேட்பாங்க, எங்கள் பேச்செல்லாம் யாரு கேட்பா சொல்லு?
அந்த கிழவி கிடக்குது, விடுங்க மைனியே, அதை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு பிரியாணி ஆக்குறோம் திங்குறோம்.
என்ன இவ வந்து புதுசா ஒரு பிளான போடுற? ஐய இவகிட்ட நம்ம ஆக்க மட்டும்தானே முடியும், திங்க முடியாதே.
தங்கமயிலு என்ன நீ இப்படி இருக்க? சீ, பிள்ளையோட என்ன தங்கமயிலு, உனக்கு சோறு தான் பெருசா போயிடுச்சா? இந்த மாதிரி எல்லாம் இருக்காத தங்கம். நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, பார்த்து பேசு சரியா? இன்னைக்கு இந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்குறியோ அதுதான் நாளைக்கு உன் பிள்ளைக்கும். எப்படி தங்க மனசு வருது ஒரு பிள்ளைய, அதுவும் நல்லா சாப்பிடுற பிள்ளைய வீட்டுல வச்சுக்கிட்டு உன் நாக்குக்கு ருசியா சாப்பிடுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது?
ஏன் வசந்தி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு கிடக்குற? அவ பிள்ளையாது என் பிள்ளை தானே, அதனால அப்படித்தான் சொல்லுவா. அவளுக்கு என்ன பிரியாணி தானே செஞ்சு கொடுக்கணும், அவளுக்கு மட்டும் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு நம்ம எல்லாம் பிள்ளை சாப்பிட்ற களியே சாப்பிடலாம்.
என்ன மைனி இப்படி எல்லாம் பேசுறீங்க? சரி மைனி களிய செய்யுங்க, அதையே சாப்பிட்டுட்டு போறேன். நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு எம்பிட்டு ஆசையா வந்தேன். இப்படி வயசான காலத்துல சாப்பிட வேண்டிய கறியெல்லாம் கொடுக்குறாங்களே கடவுளே.
போயிட்டாளா?
யாரு நம்ம இந்த வசந்திக்கிட்டேவா விடுவோமா?
ஏக்கா கோழி அடிக்கிறோம், பிரியாணி செய்யறோம், சாப்பிட்றோம். எவளுக்கும் தெரியாத மாதிரி வீட்டில் சாம்பாரின் புகையை போடுறோம்.
நம்ம கிட்ட வாழட்ட முடியுமா? ஒட்ட நறுக்கிற மாட்டோம்.
சரிங்கடி சரிங்கடி, சட்டு புடிட்டு ஆக வேண்டிய ஆரம்பிங்க. இடியே போ போ, நல்ல வடகோழி ஒன்று தங்கத்துக்கிட்ட இருக்கு, போய் எப்படியாவது பிடிச்சிக்கிட்டு வந்துரு. இன்னைக்கு பிரியாணி வேட்டை தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் போயிடாதீங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். வயசுக்கு வந்த பிள்ளைங்கன்னு இல்லை, பொம்பளை பிள்ளைங்க ஒரு பருவத்துக்கு வரும்போதுலேருந்தே இந்த மாதிரி அந்த காலத்தில் கொடுத்த உளுந்தங்களி, கருப்பட்டி களி, நல்லெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை இதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சளி ஜுரத்துக்கு ஆஸ்பத்திரி அதிகமாக இருக்கோ இல்லையோ, இந்த குழந்தை இல்லாதவங்கன்னு போய் காமிக்கிறதுக்கு தான் ஆஸ்பத்திரி ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமா, எங்க பார்த்தாலும் குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பாடு தான். நம்ம சரியா சாப்பிட்டா நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்கலாம்.
சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் தெரியாது, கண்ட கருமத்தை வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சு கொடுக்காதீங்க. தினமும் இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு காட்டியாச்சும் இந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி உளுந்தங்களி, உளுந்த மாவு அது போல் கொடுங்க.
ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிட்டோம். அதனால தான் நம்ம படுற கஷ்டம் மாதிரி மற்றவங்களும் படக்கூடாது இல்லையா? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் ஒரு நல்லது சொன்னால் அது ஒரு இதுதானே. பொம்பளை பிள்ளைகளை நல்லா பார்த்து பத்திரமா வளங்க, ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்து வளங்க.
ஏன்னா பெண்கள் நம் நாட்டின் கண்கள். <laughs> அடுத்து நாங்க பிரியாணி செஞ்சோமா இல்ல இந்த தங்கமயில வந்து எங்களை பிரிச்சு மேய்றாளா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்க அடுத்த வீடியோல பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் தான் நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் பார்க்க உதவியா இருக்கும்.
நம்ம வீடியோவும் கொஞ்சம் நல்ல நல்ல கண்டென்ட்டாக தான் போடுறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சாதான் மாற்ற முடியும். நீங்கள் போடுற லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணுறது தான் நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவு போல் இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். உங்கள் ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.